தமிழ்நாடு அரசினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இனாம் ஒழிப்பு சட்டத்தில் பட்டா வழங்கப்பட்ட நிலங்களையும் விடுபட்ட நிலங்களையும் கரைப்பூர் கிராமத்தில் ஐம்பது ஏக்கர் விவசாய நிலத்தையும் வீட்டு மனைகளையும் பத்திரப்பதிவு செய்திருக்காமல் முழுமையாக தற்போது தடை செய்திருக்கிறது இந்த இனாம் நிலம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டுதலில் இந்தியா முழுவதும் நாலு கோடி ஏக்கருக்கும் மேற்பட்ட இனாம் நிலங்கள் அனைத்து மாநிலங்களிலும் இனாம் ஒழிப்பு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு குடியிருந்த மக்களுக்கும் உழுது கொண்டிருந்த விவசாயிகளுக்கும் நில உரிமை உழுதவனுக்கே நிலம் சொந்தம் என்கிற கோட்பாட்டு அடிப்பில் வழங்கப்பட்டுள்ளது இந்த கரைப்பூர் கிராமமானது திருப்பூர் மாநகரத்தை ஒட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிராமம் அதிகமான வாக்காளர்களை கொண்ட கிராமம் இங்கிருந்து விளையக்கூடிய காய்கறிகளும் பாலும் தான் திருப்பூர் மாநகரத்திற்கு மிகப்பெரிய ஒரு உணவு தேவை நிறைவு செய்து வருகிறது மிகப்பெரிய அளவுல மஞ்சள் பயிரிட்டு இந்த பயிர்களை கூட கவனிக்க முடியாமல் விவசாயிகள் தொடர்ச்சியாக கடுமையான மனோச்சியில் இருந்து எங்களுக்கு தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள் வர இருக்கிறது தீபாவளி சென்றிருக்கிறது வீட்டு மனை உரிமையாளர்கள் தங்களுடைய கஷ்டப்பட்டு சேர்த்து வாங்கி கட்டிய வீடுமனை என்ன ஆகுமோ என்ற அச்சத்துல இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஆக எல்லா மாநிலங்களும் இனாமிலங்கள் உள்ளவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டிலும் சட்டம் இன்றி பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது ஒரு சட்டமன்றத்தில் சட்டம் கொண்டு வரப்பட்டு வழங்கப்பட்ட பட்டாக்கலை இந்து சமய அரணைத்துறை மதிக்காமல் சட்ட விரோதமாக அரசாங்கத்தின கொள்கை முடிவென்றி சட்டமன்றத்தின் கொள்கை முடிவென்றி ஜீரோ வேலை செய்யறது பட்டாவுல பெயர் மாத்துறது இவிவசாயிகளை ஆக்கிரமிப்பாளர் சொல்லி வெளியேற்றுவது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் கரூர் மாவட்டத்துல முன்னூத்தி எண்பது வீடுகளை பூட்டணும் சீல் வைக்கணும் மக்களை வெளியேற்றணும் கடந்த ஒரு வாரமாக பெரும் காவல்துறை பாதுகாப்போடு முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறார்கள் போன்ற நடவடிக்கைகளை இனாம் உடனடியாக தமிழ்நாடு அரசு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து பட்டா பெற்றவர்களுக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டும் விடுபட்டவர்களுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை வழங்கி மீண்டும் பட்டா வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் இந்த நடவடிக்கையை திமுக தமிழ்நாடு அரசு எடுக்கவில்லை என்றால் எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என்ற கோரிக்கை முழக்கத்தை நாங்கள் முழக்கத்தோடு தற்போது வலுவாக தமிழ்நாடு முழுவதும் கொண்டு செல்ல இருக்கிறோம் வாரந்தோறும் ஒவ்வொரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து மக்களை இனாமல கோரிக்கைகளை வலியுறுத்தி சொல்லி அனைத்து அரசியல் அமைப்புகளையும் கட்சிகளையும் சங்கங்களையும் வர வைத்து எங்களது கோரிக்கை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் ஆதரவு வருபவர்களுக்கும் மட்டுமே நாங்கள் வாய்ப்பு வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய நிலத்தை பிடுங்கினால் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு இல்ல என்பதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தருவதும் பதிமூணு லட்சம் ஏக்கர் நிலங்களை இது போன்று ஜீரோ வேலி பண்ணியிருக்கிறாங்க இந்து சமய அறநிலைத்துறை ஒட்டுமொத்தமா முப்பது லட்சம் மக்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அறுபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் முழுமையாக பாதிக்கப்பட இருக்கிறது அந்த அறுபது சட்டமன்ற தொகுதியில் வாக்குகளை வெற்றி நிர்ணயிக்க கூடிய பிரச்சனையாக இந்த பிரச்சனை விளங்கிக் கொண்டிருக்கிறது நில உரிமை பறிக்கப்பட்டு விட்டதே பட்டாள பேர் இல்லையே பத்திரம் பண்ண அச்சத்துல விவசாயிகள் உணவு உற்பத்தியை கைவிட்டு இருக்கிறார்கள் நிலைமை நமக்கு இல்லை அப்படிங்கிற கேள்விக்குறியாகும் போது அந்த நிலத்தில் எப்படி உழைக்க முடியும் எப்படி பயிர் செய்ய முடியும் கடந்த இருபது நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கண்டியன் கோயில்ல நூத்தி பத்து வருஷம் பட்டாவும் இருக்குது பத்திரம் இருக்குது அனுபவம் இருக்குது வீடு இருக்குது கிணறு இருக்குது தென்னமரம் இருக்குது காய்கறி பைகள் இருக்குது அந்த நிலத்தை திடீர்னு அறநிலைத்துறை வந்து கோயில்ல ஒட்டி நிலத்தை ஏல விடுறேங்கிறாங்க அப்ப விவசாயிய அச்சத்தை சிந்தித்து பாருங்கள் நில உரிமை அற்றப்பட்டவாக இருக்கிறாங்க இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் நிலத்தை உரிமை வழங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டுல மட்டும் இந்த அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது இதற்கு தீர்வு காணாவிட்டால் நாங்கள் உரிய முடிவுகளை எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வேலைகளை எல்லா கட்சிகளும் தொடங்கியாச்சு எங்கள் உரிமைகளை பறித்து விட்டு அவர்கள் தேர்தலில் வெல்ல முடியாது நாங்க கோரிக்கைக்காகத்தான் வந்திருக்கிறோம்